மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று காண இருப்பது இயல் 6இல் இருக்கக்கூடிய திரைமொழி என்ற பகுதி. போன வகுப்பிலே திரைமொழியின் தோற்றம் குறித்து சிறிதளவு பார்த்தோம். அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் அசையும் உருவங்களை படப்பிடிக்கும் கருவிகளை கண்டுபிடித்தார் என்பதையும், லூமியர் சகோதரர்கள் படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவியை கண்டுபிடித்தார் என்பதையும், அடுத்த நிலையில் திரைப்படத்தில் கதை சொல்லலாம் அப்படிங்கிறத ஜார்ஜ் மிலி என்பவர் கண்டுபிடித்தார் என்பதையும் பார்த்தோம். அதோடு ஒரு படத்திற்கு சிறந்த வெற்றிக்கு திரைக்கதை தான் காரணம் என்பதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் காட்சியின் ஆற்றல், அதாவது பல காட்சிகளை பல்வேறு இடங்களில் எடுத்து அதை என்ன பண்ணாங்க, அடுக்கி அடுக்கி வைத்து ஒரே காட்சி அடுத்தடுத்து வருவதைப் போல காட்சிப்படுத்தினர். அதை பற்றியும் பார்த்தோம். அடுத்து இன்று நாம் காண இருப்பது சார்லி சாப்ளின். அதாவது பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவரும் விருப்பப்பட்டு பார்க்கக்கூடியவர், அனைவரையும் ஈர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். யார் அப்படின்னா சார்லி சாப்ளின். அவரை பற்றி சற்று பார்ப்போம். அதாவது இவர் வந்துட்டு 1889 இங்கிலாந்தில் லண்டனில் ஏப்ரல் 16ஆம் நாள் ஓல்ட்வுட் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இவர் வந்துட்டு அப்பா பெயர் சார்லஸ், அம்மா பெயர் ஹன்னா. இவருடைய அண்ணன் சிட்னி. இவர் இளமை முதலே வறுமையில் வாடியவர். இவர் எங்கே பிறந்தார்? இங்கிலாந்தில் லண்டனில் பிறந்தார். இளமையிலேயே வறுமையில் வளர்ந்தவர். வறுமையை மறக்கடிக்க இவருடைய அம்மா என்ன பண்ணார்? பற்பல கதைகளை சொன்னார். அதன் மூலம் ஒரு சிறந்த கலைஞராக இவர் உருவாகினார். மேடையில் பாடி பிழைத்த அம்மாவின் குரல் கெட்டுவிட சிறுவரான சாப்ளின் மேடையேறி ஆடி பாடி அசைத்தினார். அதாவது இவங்க அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, சின்ன சின்ன மேடைகளில் என்ன பண்ணாங்க, பாடிட்டு வந்தாங்க. வயதான காரணத்தால் அவரால் பாட முடியல, அவருடைய குரல் வளம் கெட்டுவிட்டது. அதனால் இந்த சாப்ளின் என்ன பண்ணார் அப்படின்னா, மேடை ஏறி ஆடி பாடி அசைத்தினார். நடிகனாக வேண்டும் அப்படிங்கிற கனவு இவருக்கு அதிகமாகவே இருந்தது. ஆனால் குடும்பத்தை காக்க வேண்டும் இல்லையா, அதனால் நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் 1912ஆம் ஆண்டு அமெரிக்கா சென்று திரை வாய்ப்பை பெற்றார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா he stone அப்படிங்கிற நிறுவனம் இவருக்கு தொடர்ந்து 3 படங்கள் கொடுத்தது. ஆனால் 3 படங்களும் தோல்வியை தழுவியது. இவர் வந்துட்டு வாரத்துக்கே $140 மட்டும்தான் ஊதியமாக பெற்றார். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னையே புதுப்பித்து கொண்டார். அதாவது தொல தொலன்னு ஒரு கால் சட்டை, இறுக்கமான கோட்டு, துண்டு மீசை, புதுவிதமான சேட்டை, சரியா, இதையெல்லாம் உருவாக்கி இதையெல்லாம் இவருடைய தோற்றமாக கொண்டு ஒரு பேசா படத்தை உருவாக்கினார். அதுதான் லிட்டில் ட்ராம்ப்.
அந்த படத்தால் இவர் வந்துட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். அந்த படத்தில் இவர் கதாநாயகனாக நடித்தார். அந்த படத்துக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட $1 மில்லியன் அளவுக்கு ஊதியத்தை பெற்றார். இவருடைய தோற்றம் எப்படிப்பட்டது? தொல தொலன்னு கால் சட்டை, இறுக்கமான கோட்டு, துண்டு மீசை, எப்பயுமே ஏதாவது ஒரு சேட்டை செய்யக்கூடியதாகவே இவருடைய தோற்றம் இருந்தது. இவர் வந்துட்டு அப்போ முதல்ல நடித்த படம் என்னது? பேசா படம், லிட்டில் ட்ராம்ப் அப்படிங்கிற ஒரு படத்தை நடித்தார். அதனால் அவருக்கு பேரும் புகழும் கிடைத்தது. தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக அடுத்தடுத்து அவர் என்ன பண்ணார்? படம் நடிக்க ஆரம்பித்தார். ஏன் வேற ஒரு நிறுவனத்தில் போய் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரே என்ன பண்ணார் அப்படின்னா, யுனைடெட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி தி ஹிட் அப்படிங்கிற ஒரு படத்தை தொடங்கினார். அது வந்துட்டு இவருக்கு மாபெரும் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தது. அதுக்கப்புறம் அவரது மேதமையும் திறமையையும் the gold rush, the circus போன்ற காவிய படங்களை உருவாக்கியது. இவருடைய திறமைகளை கொண்டு மேலும் 2 படங்களை உருவாக்கினார். அதுதான் எனது தி கோல்ட் ரஷ், அதுக்கப்புறம் தி சர்க்கஸ் போன்ற படங்களை எல்லாம் காவியம் நிறைந்த படங்களை உருவாக்கினார். மரபான கருத்துருவாக்கங்களை தன் படங்களின் மூலம் என்ன பண்ணார்? சாப்ளின் உடைத்து நொறுக்கினார். பேசா படங்களில் சேட்டைகள் மூலம் புகழ்பெற்ற அவர் பேசும் படங்கள் உருவான காலத்தில் தோற்பார் அப்படின்னு பலர் எதிர்பார்த்தார்கள். இவர் வந்துட்டு முதல்ல நடித்தது எல்லாமே என்னது? பேசாத படங்கள் தான். அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்து, அதாவது தொடக்கத்தில் எல்லாமே பேசாத படங்களாக தான் வந்துச்சு. ஏற்கனவே நம்ம அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் பேசும் படங்கள் வந்துச்சு. அப்போ பேசும் படங்கள் வரும் பொழுது இவருடைய படங்களெல்லாம் அடி வாங்கிரும், இவர் தோற்று போய் விடுவார் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் முறியடித்து சிட்டி லைட்ஸ் என்ற படத்தை எடுத்ததன் வாயிலாக எதிரிகளின் வாயிலை அடைத்தார். அதாவது என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் வந்து தோற்று போயிடுவார் அப்படின்னு நிறைய பேர் நினச்சாங்க. அந்த எதிர்பார்ப்பை முறியடித்து சிட்டி லைட்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தார். அதன் வாயிலாக எதிரியின் வாய்களை அடைத்தார். 3 ஆண்டு உழைப்பில் மாடர்ன் டைம்ஸ் என்ற படத்தை மறுபடியும் வெளியிடுகிறார். அதில் அன்றைய தொழில் மைய உலகின் கேடுகளை விமர்சனம் செய்திருக்கிறார். அதாவது முதலாளித்துவம் தொழிலாளிகளை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் அதில் விமர்சனம் செய்தார். அதனால் சாப்ளினுக்கு பொது உடைமையாளர் என்ற முத்திரை விழுந்தது. பல முதலாளிய நாடுகளில் அந்த படம் என்ன பண்ணப்பட்டது? தடை செய்யப்பட்டது. தொழிலாளிகளெல்லாம் இவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். முதலாளிகளால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இவருடைய படம் தடை செய்யப்பட்டது. இருந்தாலும் அந்த படம் அவருக்கு பெரிய சாதனையாக தான் இருந்தது. பெரும் வெற்றியையும் தேடி தந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தி கிரேட் டிக்டேட்டர் அப்படிங்கிற படத்தை 1940இல் வெளியிட்டார். அந்த படம் யாரை பற்றியதாக இருந்தது அப்படின்னா ஹிட்லர், அதாவது புகழின் ஏணியில் இருந்த ஹிட்லரை பற்றியதாக இருந்தது. அவரை விமர்சித்து வந்த முதல் படம் இது. ஹிட்லரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு சர்வாதிகாரி, சரியா? போர் மூலம்தான் நாட்டை பிடிக்க முடியும், போர் தான் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியவர். மனித குலத்திற்கு தேவை போர் அல்ல, நல் உணர்வும் அன்புதான் என்பதை உணர்த்தியது இந்த படம். அதாவது சாப்ளினுக்கு நல்ல வசனங்களுடன் படம் எடுக்க தெரியாது என்று கூறி வந்த பலரை இவர் என்ன பண்ணாரு, இந்த படத்தின் மூலம் வாயடைக்க செய்தார். ஏன்னா சாப்ளின் வந்து கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேசுவார், திக்கு வாயின்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் சரியான உச்சரிப்பு வராது. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு சிறந்த வசனங்களை கொடுத்து எடுத்த படம் தான் இந்த தி கிரேட் டிக்டேட்டர், சரியா? அந்த படம் 1940 வெளிவந்தது. இதனுடைய கதை என்ன அப்படின்னா இரட்டை வேடங்கள் அமைந்ததாக இருந்தது இதனுடைய கதை. அதாவது இந்த கதையில் ஹிட்லரை உருவகப்படுத்தி ஹென்கோல் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தையும் சாப்ளின் உருவாக்கினார். அதே உருவம் கொண்ட இன்னொரு பாத்திரத்தை கடை நடத்தி வரும் யூத இனத்தை சார்ந்தவராக உருவாக்கினார். அந்த யூத இனத்தை சார்ந்தவர் என்ன வேலை செஞ்சார் அப்படின்னா சிகை அலங்காரம் செய்யக்கூடியவராக இருந்தார். சிகை அலங்காரம்னா என்னது? முடி திருத்துபவர், சரியா? அந்த வேலையை செய்யக்கூடியவராக இருந்தார். ஒருத்தர் யாரு? ஹிட்லராக உருவகப்படுத்தப்பட்டவர் ஹென்கோல், சரியா? இந்த ஹிட்லராக உருவகப்படுத்தப்பட்டவர் எப்படின்னா ஒரு சர்வாதிகாரி. யூதர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுகிறாங்க. காவலர்களும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யூதர் கடைக்காரர், அதாவது கடைக்காரராக இருந்த சிகை அலங்காரம் செய்யக்கூடியவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாரு, சரியா? இந்த ஹென்கோலும் இந்த சிகை அலங்காரம் செய்யக்கூடியவரும் தோற்றத்தில் ஒருவரே தான். இரட்டை வேடம் சொல்கிறோம் இல்லையா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த யூத கடைக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிறையிலிருந்து தப்பித்து வருகிறார். வரும் வழியில் ஹென்கோலின் உடைமையை திருடி அவர் அணிந்து கொள்கிறார். அப்பொழுது ஹென்கோல் என்ன பண்ணுறாரு, ஒரு சாதாரண ஒரு உடையை அணிந்து இருக்கிறார். அப்போ வந்துட்டு அங்கே வந்த அந்த காவலர் என்ன பண்ணுறார் அப்படின்னா இந்த ஹென்கோலோட உடையை அணிந்திருந்த யூதரை ஹென்கோல் அப்படின்னு நினச்சி அவரை வந்துட்டு அரசாங்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த ஹென்கோல், உண்மையான ஹென்கோலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யூதர் அப்படின்னு நினச்சி சிறையில் அடைச்சிட்றாங்க. இப்போ ஒரே நாளில் ரெண்டு பேருடைய வாழ்வும் தலைகீழாக மாறிவிடுகிறது. அதன் பிறகு நடக்கும் காட்சிகள் எல்லாம் கடுமையான அரசியல் காட்சிகளாகவே விமர்சனம் படுத்தப்பட்டது. இறுதி காட்சியில் சர்வாதிகாரி வேடத்தில் இருக்கும் யூதர் கைது செய்து வைக்கப்பட்டிருந்த அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சிறையில் இருந்த அனைவரும் விடுதலை செய்யப்படுகிறார். அப்போ மாநாட்டில் மனிதகுல விடுதலை குறித்து ஒரு பேருரை ஆற்றுகிறார். அதாவது இந்த சாப்ளினுக்கு வந்துட்டு வசனம்லாம் பேச வராதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அவர் ஒரு சிறந்த உரையை ஆற்றுகிறார். அது எப்படிப்பட்டதுன்னா, நம்ம கட்டபொம்மனை போல வானம் பொழிகிறது பூமி விளைகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் என்றளவும் மறக்காத இருக்கக்கூடிய ஒரு சிறந்த வசனமாக இருக்கிறது. அந்த பேருரைதான் இன்று வரை திரைப்படங்களின் மிகச்சிறந்த வசனமாக போற்றப்படுகிறது. வாழும் காலத்திலேயே ஹிட்லரை கடுமையாக விமர்சித்து எடுத்த ஒரே படம் என்ற பெருமை இந்த படத்திற்கு உண்டு. அதுபோல இரட்டை வேட படங்கள் எவ்வளவோ வந்தாலும் அதில் மிகச்சிறந்த திரைப்படம் என்ற பெயரும் இதற்கு உண்டு. கண்ணே, உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஹென்கோலோடைய கதை. சரியா? ரெண்டு பேரும் இரட்டை வேடம், ஒரே ஒருத்தர் ஒரே வேடத்தில் ரெண்டு பேர், ஒருத்தர் வந்துட்டு சர்வாதிகாரி, ஒருத்தர் வந்துட்டு சிகை அலங்காரம் முடி திருத்துபவர். அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட இடத்துலேருந்து மாறிட்டாங்க. மரணத்துக்கு அப்புறம் அந்த யூத கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, நல்ல நல்ல செயல்பாடுகளை எல்லாம் வெளியிட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறார் என்ற மாதிரி இந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் கடைசியில் அவர் ஆற்றிய அந்த வசனம் தான் இந்த படத்தில் மிக முக்கியமானதாக இருந்தது. ஏன்னா சாப்ளின் அது வரைக்கும் என்ன பண்ணார், பேசாத ஊமை படங்களை தான் நடித்தும் எடுத்தும் வந்தார். இப்போ வந்து முதன்முறையாக வசனத்துடன் கூடிய படத்தை நடித்து காட்டினார். அது மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சவுக்கடியாக இருந்தது இந்த படம். ஹிட்லருக்கு ஒரு சவுக்கடியாக இருந்தது. ஹிட்லர் இந்த படத்தை பார்த்து அன்னைக்கே திருந்திருந்தாரு அப்படின்னா இரண்டாம் உலகப் போரே வந்திருக்காது. சரியா? ஆனால் அவர் அப்பையும் மாறவில்லை. அடுத்தது 1952இல் லண்டன் சென்று கொண்டிருந்த போது பொது உடைமையாளரான அவரை நாடு கடத்தியதாக அமெரிக்கா அறிவித்தது. பின் சாப்ளின் சுவிட்சர்லாந்தில் குடியேறினார். அதுக்கப்புறம் தன் தவற்றை உணர்ந்த அமெரிக்கா மீண்டும் அங்கு வந்து விடுமாறு சாப்ளினை வேண்ட சாப்ளினும் ஒத்துக்கொண்டு அங்கேயே போயிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்னும் வகையில் ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது. இவர் வந்துட்டு பல ஆஸ்கார் விருதுகளை பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் இன்று உலகின் பல பகுதிகளில் சாப்ளின் டிராம்ப் உருவம், குழந்தை மை, மனித மை ஆகியவற்றின் குறியீடாக இடம் பெற்றிருப்பது அவரது வெற்றியின் அடையாளம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டு சிரிக்கக்கூடிய வகையில் மட்டுமல்லாமல் சிந்திக்கக்கூடிய வகையிலும் இவருடைய படங்கள் இருந்தது. 1927 பேசும் படம் இவர் வந்துட்டு இயற்றினார். அதுக்கப்புறம் பேசாத படங்கள் சிரிக்க வைத்தது. அவருடைய பேசும் படங்கள் மனிதர்களை சிந்திக்க வைத்தது என்றே சொல்லலாம். இவர் வந்துட்டு 88 வயது வரை வாழ்ந்தவர். 1977 டிசம்பர் 27ஆம் நாள் இன்னுலக வாழ்வை நீத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? இவர் இன்றளவும் நம்மளுடைய மக்கள் மனதில் நிலைத்து வாழக்கூடிய ஒருவராகவே இருக்கிறார். கண்ணே, அடுத்தது திரையில் காட்சி. அதாவது திரையில் காட்சி எப்படி அமைக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது திரைப்படத்தில் நடிப்பவரை முன் பின் மேல் என்று பல கோணங்களில் படப்பிடிப்பு கருவி என்ன பண்ணுது, இடம் மாற்றி மாற்றி படம் பிடித்து திரையில் காட்ட முடியும். அதாவது திரைப்படத்தில் நடிப்பவரை முன்னாடி பின்னாடி மேலே கீழே அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி என்ன பண்ண முடியும், படப்பிடிப்பு கருவியால் காட்ட முடியும். இதை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா முப்பரிமாண கலை அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முப்பரிமாண கலை அப்படின்னு சொல்கிறோம். ஒருவன் ஓடி வருவதை காட்டிவிட்டு அதை பார்ப்பவன் ஏன் இப்படி ஓடி வருகிறீர்கள் என்று கேட்க வேண்டியதில்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்டால் போதும். சரியா? இது காட்சி மொழியின் தன்மை. சரியா? நம்ம ஒரு காட்சி காமிக்கிறோம் அப்படின்னா அந்த காட்சியை வச்சு அந்த செயல், அடுத்து அந்த வசனம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியும். அந்த அளவுக்கு காட்சிகள் சிறப்பாக காண்பிக்கப்படுகிறது. உணர்ச்சிகளை காண்பிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த முகத்தை காண்பித்தால், அந்த மெய்ப்பாட்டை காண்பித்தால் மட்டுமே போதும். என்ன செய்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது உதாரணமாக ஒருவர் கோவப்படுறாரு அப்படின்னா அவர் கத்தி சண்டை போட்டு கூச்சல் போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவர் கையில் வைத்திருக்கிற ஏதாவது ஒரு பொருளை இருக்க பிடித்தால் போதும். அந்த ஒரு உதாரணமாக ஒரு கண்ணாடி குவளை வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவர் இருக்க பிடிச்சு அது உடஞ்சாலே போதும், அவர் மிகவும் கோபமாக இருக்கிறார் அப்படின்னு பொருள். சரியா? அந்த காட்சியை காண்பிக்கும் பொழுது அவருடைய முக தோற்றத்தை வைத்து அவர் கோபமாக இருக்கிறாரா, மகிழ்ச்சியாக இருக்கிறாரா, எப்படிலாம் இருக்கிறாரு என்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி பயங்கர கோபமாக இருக்கிறாரு அப்படின்னா நரம்பெல்லாம் புடைக்கிற மாதிரி காமிச்சாங்கன்னா பயங்கரமாக கோபமாக இருக்கிறாரு, இப்போ அவர் மற்றவங்கெல்லாம் அடிக்க போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். இந்த காட்சி அமைப்பு இங்கே மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் இப்படி படப்பிடிப்பு கருவி மூலம் பல்வேறு கோணங்களில் நாம் பார்க்கும் காட்சியை திரையரங்குகளில் ஒரே இடத்தில் அமர்ந்து பார்ப்பதற்கு ஏற்ப படத்தொகுப்பு செய்து மனதிற்குள் கதை உலகத்தை தோற்றுவிப்பதை தான் நாம் திரைக்கலை அப்படின்னு சொல்கிறோம். திரைக்கலைனா என்ன அப்படின்னா, படப்பிடிப்பு கருவி மூலம் பல்வேறு கோணங்களில், பல்வேறு இடங்களில், சரியா, பல்வேறு தோற்றங்களில் நம்ம வெவ்வேறு காட்சிகளை எல்லாம் எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அதையெல்லாம் திரையரங்குகளில் ஒரே இடத்தில் நம்ம அமர்ந்து கொண்டு பார்ப்பதற்கு ஏற்ப படத்தொகுப்பு செய்து மனதிற்குள் கதை உலகத்தை தோற்றுவிப்பது தான். சரியா? வெவ்வேறு இடங்களில், இப்போ ஊட்டியில் எடுக்கலாம், கொடைக்கானலில் எடுக்கலாம், அமெரிக்காவில் எடுக்கலாம், சரியா, எந்த இடங்களில் வேணாலும், கோவிலில் எடுக்கலாம், இப்படி எந்த இடங்களில் வேணாலும் காட்சிகள் எடுக்கப்பட்டு, ஆனால் அது திரையரங்குகளில் நம்ம ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்க முடிகிறது. சரியா? இப்படி பார்ப்பது தான் ஒரு சிறந்த திரைக்கலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கண்களும் மூளையும் காட்சி மொழியும். இயற்கையாகவே நம் கண்கள் படப்பிடிப்பு கருவி செய்யும் பல வேலைகளை தான் செய்கின்றது. இறைவன் படைப்பில் மிக முக்கியமான அற்புதமான ஒரு படைப்பு எது அப்படின்னா கண்கள் தான். சரியா? நம்மளுடைய கண்களை காட்டிலும் சிறந்த படப்பிடிப்பு கருவி ஒன்று இருக்குதுன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சரியா? நம்ம கண் தான் மிகச்சிறந்த படப்பிடிப்பு கருவியாக இருக்கிறது. காட்சிக்கு ஏற்றவாறு நாம் வில்லைகளை மாற்றி படம் பிடிப்பதைப் போல நம் கண்களும் நாம் காணும் காட்சி அல்லது பொருள்களுக்கு ஏற்ப மாற மூளைக்குள் இருந்து கட்டளை வருகின்றன. இப்போ ஒரு படப்பிடிப்பு கருவியில் தூரமாக இருந்து வரக்கூடிய செயல்களை, செய்திகளை, ஒரு காட்சியை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் லென்ஸை பயன்படுத்தி தூரமாக இருக்கக்கூடியதை படப்பிடிக்கணும். அருகில் இருக்கிறத படப்பிடிக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் லென்ஸை மாற்றணும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, வேறு பஸ்ஸெல்லாம் பயன்படுத்துவோம், கிட்ட குழி வெட்டி எட்ட குவி, அந்த குவி லென்ஸ் குழி லென்ஸ். அதே மாதிரி படப்பிடிப்பு கருவிகளிலும் லென்ஸை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். தொலைவில் இருக்கக்கூடியவற்றை படப்பிடிப்பதற்கு ஒரு லென்ஸும், அருகில் இருக்கக்கூடியவற்றை படப்பிடிப்பதற்கு ஒரு லென்ஸும். ஆனால் அந்த மாதிரி அந்த காட்சிக்கு ஏற்றாற் போல தொலைவில் இருக்கக்கூடியவற்றையும் அருகில் இருக்கக்கூடியவற்றையும் மாற்றி மாற்றி படம் பிடிப்பதைப் போல நம்மளுடைய கண்ணும் நம்ம பார்க்கக்கூடிய காட்சி, அது தொலைவில் இருந்தாலும் சரி அருகில் இருந்தாலும் சரி, அந்த காட்சிக்கு ஏற்ப என்ன பண்ணலாம், நம்மளுடைய லென்ஸ் அந்த கண் பார்வையும் நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு மூளை என்ன பண்ணுகிறது, கட்டளையிடுகிறது. உதாரணமாக நமக்கு இங்கே கொஞ்சம் சில செய்திகள் கொடுத்துருக்காங்க. நாம் கடற்கரையில் நின்று கடலலையை பார்க்கிறோம் என வைத்துக்கொள்ளலாம். நம் கண்கள் தாமாகவே அகண்ட கோணத்தை தேர்வு செய்கின்றது. இதை திரைப்படத்தில் மீ சேய்மை காட்சி துணிப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய கண்ணானது என்ன பண்ணுது? கடற்கரைக்கு போகிறோம். கடற்கரைக்கு போகும் பொழுது நம்ம ஒரு அந்த கடல் அலையை மட்டுமா பார்ப்போம்? அந்த கடற்கரையை அப்படியே சுற்றி ஒரு நோட்டம் விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அகன்ற அந்த கோணத்தை நம்ம பார்ப்பதற்கு என்ன பெயர் திரைப்படத்தில் அப்படின்னா மீ சேய்மை காட்சி துணிப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னு பேர். இப்போ உதாரணமாக ஒரு மலைப்பகுதியில் ஏறி நின்றுக்கிட்டு நம்ம கீழே இருக்கிற அந்த ஊரை எல்லாம் அப்படியே பார்ப்போம் இல்லையா? எல்லா இடங்களிலும் மிக உயரமான நம்ம வீட்டு மெத்த மாடியை கூட வச்சுக்கோங்க. அந்த மெத்த மேலே போய் நின்று பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு எட்டின தூரம் வரைக்கும் எல்லா இடமும் தெரியும். சரியா? அந்த மாதிரி பார்ப்பதற்கு சேய்மை அப்படின்னா தொலைவு, அண்மை அப்படின்னா அருகில் அப்படின்னு பொருள். சரியா? சேய்மை அப்படின்னா தொலைவு, அண்மைனா அருகில். அந்த மாதிரி தூரமாக தொலைவில் உள்ளவற்றை எல்லாம் பார்ப்பதற்கு, நம் கண்களாலேயே பார்ப்பதற்கு என்ன பெயர்? திரைப்படத்தில் அதற்கு என்ன பெயர் அப்படின்னா மீ சேய்மை காட்சி துணிப்பு அப்படின்னு பெயர். அடுத்தது நம்ம பேருந்தை பிடிக்க சாலையை கடக்கும்போது சாலையின் இரு பக்கங்களிலும் பார்க்கிறோம் இல்லையா? அதாவது பேருந்து வந்துட்டு இருக்குது, அந்த பேருந்தை பிடிப்பதற்காக நம்ம வேகமாக வரோம். வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே வந்துட்டு சாலையை கடக்க மாட்டோம், ரெண்டு பக்கமும் பார்த்து கடப்போம் இல்லையா? அப்பொழுது நம் கண்கள் இன்னும் கொஞ்சம் சுருங்கி பொருள்கள் அசைவதை தொலைவிலிருந்து பார்த்து பதிவு செய்கின்றது. சரியா? அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய கண்கள் சுருங்கி அந்த பொருள் எவ்வாறு அசைகிறது அப்படிங்கிறத தொலைவிலிருந்தே பார்த்து பதிவு செய்கிறது. இதனை சேய்மை காட்சி துணிப்பு, லாங் ஷாட் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இதை வந்துட்டு திரைப்படத்தில் என்ன சொல்கிறாங்க? சேய்மை காட்சி துணிப்பு, லாங் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேருந்தை விட்டு இறங்கி நாம் தெருவுக்குள் நடந்து வரும் பொழுது எதிர்ப்படும் ஆட்களை நம்ம என்ன பண்ணுவோம்? இடுப்பு அளவில் மட்டுமே கவனப்படுத்துகிறோம். இங்கு கண்முன் ஆளை முழுவதாக பார்த்தாலும் நம்மளுடைய கவனம் இடுப்பு வரை மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனை நடு காட்சி துணிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம பேருந்தை விட்டு இறங்கி நடக்கிறோம். அப்போ ஒருத்தரை நம்ம எதிரில் பார்க்குறோன்னு வச்சுக்கோவேன், அவங்க ஆள் முழுமையாக தான் அங்கே நிற்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள பார்த்து பேசும் பொழுது மேலேருந்து கீழே வரைக்கும், மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி மாற்றி மாற்றியே பார்த்து பேசுவோம் இல்லை. அப்படி இப்படி நேராக நிற்கும் போது அவங்க இடுப்புக்கு மேலே முகம் வரைக்கும் மட்டும் பார்த்து பேசுவோம் இல்லையா? அப்படி பார்த்து பேசுறது என்ன அப்படின்னா நடு காட்சி துணிப்பு, மீட் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதாவது பேருந்தை விட்டோ நம்ம பள்ளியை விட்டோ எங்கேருந்து வேணாலும் வச்சுக்கோ, நீ வந்து எதிரே வரக்கூடிய ஒருவரை இல்லை அருகில் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து பேசும் பொழுது கீழே பாதத்திலிருந்து தலை வரைக்கும் பார்த்து பார்த்துலாம் நம்ம பேச மாட்டோம். சரியா? சாதாரணமாக அந்த இடுப்பளவுக்கு மேலே இருக்கக்கூடிய அவங்க தோற்றத்தை தான் நம்ம பார்த்து பேசுவோம். அப்படி பேசுவதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா நடு காட்சி துணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போகும் பொழுது அம்மாவின் முகத்தை பார்க்கிறோம், சரியா? அப்படி அம்மாவின் முகத்தை பார்க்கிறோம் இல்லையா? அந்த அம்மாவை முகத்தை மட்டும்தான் நம்ம பார்த்து பேசுவோம், சரியா? அப்படி பார்த்து பேசுறது அண்மை காட்சி துணிப்பு, க்ளோஸ் அப் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? அடுத்தது வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலில் இருந்த அந்த செருப்பை கலற்றி வாசலில் விடும்போது நம் கண் கீழே குனிந்து செருப்பை மட்டும் பார்க்கிறது. அது மீ அண்மை காட்சி துணிப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்துட்டு வீட்டுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி காலில் இருக்கிற செருப்பை நம்ம கழட்டி விடுறோம் இல்லையா? அப்படி கழற்றி வாசலில் விடும் பொழுது நம்ம கண் என்ன பண்ணுது, அந்த செருப்பை மட்டும் பார்க்கிறது இல்லையா? அப்படி பார்ப்பதை என்னன்னு சொல்கிறாங்க, மீ அண்மை காட்சி துணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? இந்த மாதிரி ஒரு 5 வகையாக இந்த காட்சி துணிப்பை வகைப்படுத்துகிறாங்க. கண்களும் மூளைகளும் காட்சி மொழியும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த மாதிரி 5 வகையாக சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து படத்தோடையே நமக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து சேய்மை காட்சி துணிப்பு, இங்கே வர இந்த மாதிரி தொலைவில் இருக்கக்கூடியவற்றை எல்லாம் பார்ப்பது. அடுத்தது நடு காட்சி துணிப்பு, அந்த இருக்கக்கூடிய அந்த உருவத்தை மட்டும் பார்க்கக்கூடியது அண்மை காட்சி துணிப்பு, சரியா? இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறோம் அப்படின்னா இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க கண்ணே. அதாவது என்னது, ஒரு தொலைவில் மேல் பகுதியிலிருந்தோ ஒரு கடலோரத்துலேயோ ஒரு எங்கேயோ இருந்தோ கீழே இருக்கக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்க்கக்கூடியது என்னது, மீ செய்மை காட்சி துணிப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ணை சுருக்கி அந்த பொருளினுடைய அசைவை தொலைவிலிருந்து பார்த்து பதிவு செய்வது செய்மை காட்சி துணிப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஆள் முழுமையாக நின்னாலும் அவங்களுடைய இடுப்பளவு வரைக்கும் மட்டும் பார்த்து பேசுவது நடு காட்சி துணிப்பு. அதுக்கப்புறம் அந்த முகத்தை மட்டும் பார்த்து பேசுவது என்னது, அண்மை காட்சி துணிப்பு. அதுக்கப்புறம் அந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் மிக அருகில் நெருக்கமாக பார்த்து பேசுவது மீ அண்மை காட்சி துணிப்பு, எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு இடத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பும் 1 மணி நேர பயணத்தை 5 காட்சி துணிப்புகளாக 20 நொடிகளில் நம்மால் பார்வையாளர்களிடம் உணர்த்த முடிகிறது. இதைதான் திரைப்படத்தில் காட்சி மொழி என்கிறோம். அதாவது ஒரு இடத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு திரும்பும் 1 மணி நேர பயணத்தை 5 காட்சி துணிப்புகளாக 20 நொடிகளில் நம்மால் என்ன பண்ண முடியுது, பார்வையாளர்களிடம் உணர்த்த முடிகிறது. இதை தான் என்ன சொல்கிறாங்க திரைப்படத்தில் காட்சி மொழி திணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா?
அடுத்து பார்த்தோம்னா, யாராவது நம்மிடம் கதையையோ அல்லது நிகழ்வையோ விவரிக்கும் போது நம் மூளை அதுவாகவே அந்த விவரிப்பை வெட்டியும் ஒட்டியும் நமக்கு சொல்கிறது. சரியா? யாராவது ஒரு கதை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கதை இல்லை அந்த செயலை அவங்க சொல்லும் பொழுது நம்மளுடைய மூளை என்ன பண்ணுது, அதுவாகவே என்ன பண்ணுது, அந்த கதை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெட்டி ஒட்டி நமக்கு சொல்கிறது. அவ்வாறு தேவையான கோணங்களை படம் பிடித்து காட்சிகளை, அந்த படம் பிடித்த காட்சிகளை வெட்டி ஒட்டி படத்தொகுப்பு செய்து வெள்ளித்திரையில் ஒரு நல்ல கதையை சொல்வதே திரைப்படக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படம் எடுக்கும் பொழுது நிறைய காட்சிகளை, இப்போ ஒரு 3 மணி நேர படத்துக்கு ஒரு 16 மணி நேரம் 20 மணி நேரம் படம் எடுத்துருவாங்க. சரியா? அதுக்கப்புறம் தேவையானவற்றை ஒட்டி, சரியா, வெட்டி அதுக்கப்புறம் ஒட்டி அதுக்கப்புறம் தான் ஒரு படத்தொகுப்பு தருவாங்க. அதை தான் என்ன பண்ணுவாங்க, திரையில் நமக்கு ஒரு படமாக தருவார்கள். அதுதான் வந்துட்டு திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நிறைய இடங்களுக்கு போய் நிறைய காட்சிகளை பதிவு செய்து அந்த காட்சிகளில் தேவையானவற்றை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையானவற்றை வைத்துக்கொண்டு தேவையில்லாதவையை என்ன பண்ணிடுவாங்க, வெட்டி எடுத்துருவாங்க. சரியா? எல்லாவற்றையும் நமக்கு காட்சியாக தரமாட்டாங்க, சிலவற்றை மட்டும்தான் தருவாங்க. அப்படி தருவதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், திரைப்படக்கலை அப்படின்னு சொல்கிறோம். சரியா கண்ணு? இன்றைக்கி வந்துட்டு சார்லின் சாப்ளின் பற்றி பார்த்தோம். அவர் வந்து மிக முக்கியமான ஒரு மனிதர். அவருடைய வாழ்க்கை வந்துட்டு வறுமை நிறைந்ததாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வறுமையே வாழ்க்கையாக ஒரு சிறந்த சாதனையாளராக மாற்றியவர் தான் இந்த சார்லின் சாப்ளின். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பார்த்தோம், திரையில் காட்சி எவ்வாறு அமைக்கப்படுகிறது, அதாவது ஒரு செயலை அந்த காட்சியை காண்பித்தால் போதும் அவங்களுடைய மெய்ப்பாடுகளை வைத்து அந்த காட்சி எவ்வாறு அமைக்கப்படுகிறது, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் இந்த 5 வகையான காட்சி துணிப்பை பற்றி பார்த்தோம். இன்றளவுக்கு இது வரைக்கும் போதும் குழந்தைகளே. மீதம் இருக்கக்கூடியவற்றை அடுத்த வகுப்பில் பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் ஆழ்ந்த கவனித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நன்றி.